ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி அனுமன் கொடுத்த அடி பற்றி விளக்கம் சொல்ல போகிறேன். லட்சுமணனுங்கிற ஒரு வியாபாரி இருந்தார். அவர் எப்போவுமே வியாபாரத்தை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார். அவருடைய மனைவி, குடும்பம், குழந்தைங்க அப்படின்னு சொல்லி நேரம் ஒதுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்வார், நான் இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்குனேன்னா வியாபாரத்தை யார் கணிக்க கவனிக்கிறது? வியாபாரத்தில் நஷ்டம் வந்தால் அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அந்த அம்மா வந்து ஒன்றும் சொல்லாமல் வாயை மூடிக்கிடுவாங்க. அப்போ திடீர்னு வியாபாரத்தில் நஷ்டம் வந்துருச்சு. நஷ்டம் வந்தவுடனே வியாபாரி வந்து ரொம்ப கவலையாக இருந்தார். அப்போ ஒரு சாமியார் வந்து அவர் கடை பக்கமாக போனார். அந்த சாமியார் வந்து இவர்கிட்ட வந்து, நெஞ்சு எரிச்சலாக இருக்குது தம்பி, அதனால் ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி கொடுங்க, அதை சாறு பிழிஞ்சு குடிச்சோன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குறாரு. அப்போ அந்த வியாபாரி வந்து, காசெல்லாம் வேண்டாம், எனக்கு நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் ஒரு பதில் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்னப்பா கேள்வி கேளு அப்படின்னு சொல்லி சாமியார் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக வியாபாரத்தில் நஷ்டமாயிக்கிட்டே இருக்குது, அந்த நஷ்டத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ சாமியார் சொல்கிறாரு, நீ வந்து யாருக்காவது ஏ இல்லை தானமாக கொடுப்பியா அப்படின்னு சொல்லுவார். கேட்கும்போது இவர் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, சாமியவாவது கும்பிடுவியா அப்படின்னு சொல்லும் போது இவர் சொல்வார், அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் ஏது சாமி, காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சுட்டு அவசரமாக சாப்பிடாம கூட கடைக்கு ஓடியாருவேன், அப்படி கடையை பார்த்துமே எனக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி சொல்கிறாரு. இப்போ சொன்னோடனே இப்போ இவர் சொல்கிறாரு, தம்பி நீ வந்து கடவுளை கும்பிடு, அப்படி இருந்தேன்னா உனக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொன்னோன்னே இவர், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை சாமி அப்படின்னு சொல்லி வியாபாரி சொல்லும்போது இவர் சொல்கிறார், அப்போ நீ உன்னுடைய தினம் செய்கிற வேலையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் எங்கள் வீட்டுக்கு ஒ ஒதுக்குப்புறமாக இருக்க வயல்வெளிக்கு போய் கா அன்றாட காலை கடனை கடி கழிப்பேன், அதுக்கே போயிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லவும் சாமியார் சொல்கிறாரு, அந்த அரை மணி நேரம் போதுமே நீ சாமியை கும்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சாமி சொல்லிட்டு போயிட்டார். அப்போ வியாபாரியும் நினச்சி பார்க்குறாரு, சரி நம்மளும் தான் கும்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் காலை கடனை கழிக்க போகும்போது சாமியை கும்பிட்றதுக்கு பதிலாக ராமநாமத்தை சொல்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த வானவெளியில் அனுமன் வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அப்போ அவருக்கு எங்கேயோ ராமநாமம் கேட்குது. கேட்ட உடனே எங்கடா கேட்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அப்போ அந்த வியாபாரி வந்து காலை கடனை கழிச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ உடனே ரா அனுமருக்கு கோபம் வந்துடுது. கோவம் வந்த உடனே உடனே கீழே இறங்கி வந்து என்னுடைய பகவானுடைய நாமத்தை ஒரு சுத்தமில்லாத நேரத்துலையா சொல்கிற அப்படின்னு சொல்லி கன்னத்தில் அரைஞ்சிடுறாரு. கன்னத்தில் அரைஞ்சிட்டு அப்படியே அயோத்திக்கு போயிடுறாரு. அப்போ வந்து அயோத்திக்கு போய் ஸ்ரீராமமூர்த்தியை வணங்கி அவர் முகத்தை பார்க்குறாரு. பார்த்தா ஒரு பக்கம் கண்ணை வீங்கியிருக்கு. வீங்கின உடனே அப்படியே பதறி போய் அனுமன் வந்து, பகவானே ஏன் இப்படி உங்களுக்கு வீங்கியிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, அனுமார் அனுமனே என்னுடைய பக்தன் ஒருவன் வந்து எந்த நேரத்துலையாவது என் நாமத்தை சொல்கிறான், அதை நீ வந்து அவனை போய் அடிக்க போன, பக்தனை அடிக்க போகும்போது அதை நான் வந்து குறுக்க வந்துட்டேன், அதனால அந்த அடி வந்து என் மேலே வந்துருச்சு, நீ அடித்தா அவன் தாங்குவானா, இறந்து போயிடுவான்ல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அனுமனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, சங்கடமாக போயிடுச்சு. இதனால் என்னென்னா பகவானுடைய நேர க நாமத்தை சொல்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்குகிறோம், பத்து மணி நேரம் வேலை, ரெண்டு மணி நேரம் சாப்பிட்றதுக்கு, ரெண்டு மணி நேரம் கடைக்கு கடைக்கு போகணுன்னா வச்சுக்கலாம். அப்புறம் மீதம் ரெண்டு மணி நேரம் இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம பகவானுடைய நாமத்தை சொன்னோம்னா நமக்கு நல்லதே நடக்கும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.